இதுக்கு மேல என்ன ஆகும்னு தெரியல. யாருமே வரல. எல்லா சங்கத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவங்க நல்லா இருக்கும்போதே போய் நாங்கள் கேட்டோம், ஹெல்ப் எல்லாம் கேட்டோம், யாருமே எதுவும் செய்யலை. இதுக்கு மேலே என்ன ஆகும்னு தெரியல. அவ்வளோ. இலங்கையிலேருந்து அகதியாக வந்தான், எதுவுமே கொண்டு வரல. அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் குண்டடிப்பட்டு நடுக்கடல்ல விழுந்து செத்து போனாங்க. இவரு குண்டடிப்பட்டு ரெண்டு காலையும் குண்டு, ஒரு காலில் குண்டு எடுத்துட்டாங்க, ஒரு கால் முட்டியில குட்டி எடுக்க முடியல. அது எடுத்தா நடக்க முடியாதுன்னு சொன்னால கடைசி வரைக்கும் குண்டோட தான் இருந்தார். அப்படி வந்து அந்த குண்டடிப்பட்ட கால் வழியே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊருக்கும் போய் அவர் கலை நிகழ்ச்சி நடத்தி ஆடி சம்பாதிச்சு அவருடைய குழந்தைங்களை காப்பாத்தினாங்க. ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி மூச்சு திணறல் வந்துச்சு, இதெல்லாம் இதாகி போச்சு, பல்ஸ் எல்லாம் குறைஞ்சி போச்சு, என்ன பண்றது தெரியல அப்படின்னு. டேய் பக்கத்துல எந்த ஆஸ்பத்திரி இருக்கு, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, அங்கே கூட்டு போ, ஓமந்தூர் போற வரைக்கும் வேண்டாம், தாங்காது அப்படின்னு டக்குன்னு குரம்போட்டைக்கு எடுத்துட்டு போனாங்க. குரம்போட்டை ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் செக் பண்ணும்போது இல்லை, இது உயிர் போய் ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு மனுஷன் இலங்கையிலேருந்து அகதியாக வந்தான், எதுவுமே கொண்டு வரல. அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் குண்டடிப்பட்டு நடுக்கடல்ல விழுந்து செத்து போனாங்க. இவரு குண்டடிப்பட்டு ரெண்டு காலையும் குண்டு, ஒரு காலில் குண்டு எடுத்துட்டாங்க, ஒரு கால் முட்டியில குட்டி எடுக்க முடியல. அது எடுத்தா நடக்க முடியாதுன்னு சொன்னால கடைசி வரைக்கும் குண்டோட தான் இருந்தார். அப்படி வந்து அந்த குண்டடிப்பட்ட கால் வழியே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊருக்கும் போய் அவர் கலை நிகழ்ச்சி நடத்தி ஆடி சம்பாதிச்சு அவருடைய குழந்தைங்களை காப்பாத்தினாங்க. ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பொண்ணுக்கு வந்து நம்ம ஐசரி கணேஷ் ஐயா வந்து இலவச சீட்டு காலேஜில், அவர் காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இலவசமாக கொடுத்தாங்க. பையனுக்கு ஒருத்தர் வந்து இலவசமாக சீட்டு கொடுத்தார், +1 சீட்டு. அவரால் இப்போ வெளியூர் எங்கேயும் போகக்கூடாது, எங்கேயும் சுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால வேற சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வருமானத்துக்கு வழி இல்லை, என்னடா பண்றதுன்னு தெரியல. பையன் வந்து ஸ்கூல் விட்டு நின்றுட்டான். நின்றுட்டு சரிப்பா நான் போய் சம்பாதிக்கிறேன்ப்பா, நான் போய் சம்பாதிச்சு உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி பையன் போய் வேலைக்கு இப்போ நம்ம பகவதி பாலா கேமராமேன்ட்ட போய் அசிஸ்டண்டா சேர்ந்து ஒரு 3-4 மாசம் வேலை பார்த்துட்டு இருக்கான். பாப்பா காலேஜ் படிக்குது. என்னன்னா அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, நடக்க முடியாது. இதுக்கு மேல அவங்க வாழ்வாதாரம் என்னன்னு தெரியல.
எத்தனையோ கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க, காசு பணம் கொடுக்க வேண்டாம். ஆளுக்கு ஒரு 2 நாள் வேலை கொடுத்தாவே அந்த குடும்பம் எப்படியோ சம்பாதிச்சு பொழைச்சிருப்பாங்க. வேலை இல்லாதனால ஊர் ஊரா போய் திரிஞ்சு அலைஞ்சி உடம்பை கெடுத்து எந்த கெட்ட பழக்கமும் இல்லைங்க, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அப்பேற்பட்ட மனுஷன் இறந்து போனா இதுக்கு மேல என்ன ஆகும்னு தெரியல. யாருமே வரல. எல்லா சங்கத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவங்க நல்லா இருக்கும்போதே இப்போ போய் நாங்கள் கேட்டோம், ஹெல்ப் எல்லாம் கேட்டோம், யாருமே எதுவும் செய்யல. இதுக்கு மேல என்ன ஆகும்னு தெரியல. அவ்வளோதான்.
வணக்கம்.
சைலன்ஸ்.
நகைச்சுவை அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக நடிச்சிட்டு இருந்த எங்கள் சக நடிகன் போண்டாமணி மறைவு எங்களுக்கு மட்டும் இல்லை, திரைத்துறைக்கும் மிகப்பெரிய இழப்பு. நான் வந்து அவங்க கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பாட்டக்கோடி அரணியன் வின்னர் படத்துலேருந்து தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கேன். அவனுடைய ஏற்கனவே நான் சொன்னதுதான், அவனுடைய உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு உயிரோடு இருந்த வரைக்கும் ஓடிக்கிட்டே இருந்தான். தன் பேங்க் பேலன்ஸை விட மக்களை சந்தோஷப்படுத்தணும், படத்துலையும் சரி மேடையிலையும் சரி, யார் என்ன கூப்பிட்டாலும் படத்துக்கோ இல்லை ஒரு ப்ரோக்ராமுக்கோ கூப்பிட்டா பணம் எவ்வளோ வேணும்னு கேட்கவே மாட்டான். அவன் சொன்னா போதும் ஓடிடுவான். அதனால உழைப்பு உழைப்பு உழைப்பு, மக்களை சிரிக்க வைக்கணும்னு ஓடிக்கிட்டே இருந்த நகைச்சுவை அரசு போண்டாமணி இன்னைக்கு மறைந்துட்டார். அவருடைய மறைவு அவர் குடும்பத்துக்கும் எங்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு. அவரோடு எங்களோடு பயணித்த சக நடிகர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்குவாங்க.
இன்னைக்கு நம்மளுடைய நகைச்சுவை நடிகர் போண்டாமணி இறந்துட்டேன்னு செய்தி கேட்டோன்னே ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன். ஏன்னா முத முதல்ல சினிமாவுக்கு சிலோன்லேருந்து வர்றப்ப முதல்ல சந்தித்த நடிகரே நான் தான். தென்றல் வரும் தெருன்னு ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருந்தேன் ஒய்எம்சியில். தலை நிறைய முடி வச்சுக்கிட்டு அந்த இலங்கை பாஷை பேசிக்கிட்டு அங்கே தான் முத முதல்ல அவனை சந்தித்தான். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 35 வருஷமாக எங்களோட ட்ராவல் ஆன அற்புதமான ஒரு மனிதன், நல்ல நடிகன், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மனிதன். அவருடைய மறைவை எங்களால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையிலேருந்து கேள்விப்பட ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பிள்ளை குட்டியில் அனாதையாக விட்டுட்டு போயிட்டான். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், கொஞ்சம் சேர்த்து வீடா, வர்ற காசுகளை சேர்த்து வேணா கேட்கவே இல்லை. வருமுனே வருமுனே வருமுனேன்னு சொல்லி கடைசியில் பார்த்தா பாவம் சின்ன பையன், அவங்க மிஸ்ஸஸ் நடக்க முடியாதவங்க. நான் தான் அவனுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், பொண்ணு பார்த்து கல்யாணம் வச்சு நான் தான் முத முதல்ல அவனுக்கு பொண்ணு பார்த்தது நான் தான். போண்டாமணிக்கு ஊட்டியில் பார்த்தோம். அப்புறம் அங்கே பார்த்து ஒரு காஸ்டியூமருடைய பொண்ணு தான் அந்த மாதவி. நான் தான் முதல்ல பார்த்து அப்புறம் சிங்கமுதிரை சொல்லி வடிவேல்கிட்ட சொல்லி அப்படி கல்யாணம் வல்லக்கோட்டை முறையில் கல்யாணம் நடந்துச்சு.
இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப என்னதான் சொல்றது ஒன்றும் புரியல எனக்கு. ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. எல்லாரையும் விட்டு பிரிஞ்சுட்டான்.
நான் ஒர்க் பண்ணும்போது அவன் நடிகனா வந்தவன். அப்பத்துலேருந்தே என் கூட நிறைய என்னை ஒரு எப்படி பார்ப்பானா, ஒரு நல்ல மனிதன் நினச்சி தான் என்னை பார்த்துக்குவான். எவ்வளோ பேசணுமோ அவ்வளோதான் பேசுவான். மற்றபடி நானும் அவனை அதிகமாக கலர மாட்டேன். என்ன அவன் உழைப்பு வந்து கடுமையான உழைப்பு. நம்ம தமிழ்நாட்டில் கால் வைக்காத இடமே கிடையாது அவன். அது மாதிரி சுற்றி சுற்றி உழைச்சான். என்ன வச்சுட்டு போனான்னு தெரில. இனிமேட்டு பையனை பார்த்து விசாரிச்சா தான் தெரியும். ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு படம் சொல்லி விட்டேன். வந்து என் கூட நைட்டும் பகலும் நடித்தான். நான் அப்பயே சொன்னேன், நீ வீட்டுக்கு கிளம்பு, போய் ரெஸ்ட் எடுறான்னு கூட சொல்லியிருக்கேன். இல்லை இல்லை நான் நடிச்சு தான் போவேன்னு அடம் பிடிப்பான். சரி அப்படின்னு நான் விட்டுருவேன். அது மாதிரி அவன் இருந்து கிட்ட இருந்து எடுத்து வந்து வீட்டாண்ட கூட விட்டு போயிருக்கேன் நிறைய வாட்டி. அது மாதிரி நல்ல பையன், தர்மம் பண்ணக்கூடிய பையன். பூ விற்கிறவங்களுக்கு கூட நல்லா நிறைய பேருக்கு யாரும் பசின்னு சொல்லக்கூடாது. இருக்கிற காசு 100 ரூபா 50 ரூபா கொடுப்பான். அவன்கிட்ட இருக்கிறத கொடுப்பான். அந்த தர்மம் வந்து அவனுக்கு இந்த மாதிரி கை கொடுக்காம போயிடுச்சு.
இல்ல, 350 படம் நடிச்சிருக்காரு இல்லைங்களா? ஏன் பொருளாதார ரீதியா வீக்கா இருக்காரு? என்ன காரணம்?
சார் படம் தான் நடிச்சிருக்கிறோம், படம் நடிச்சிருக்கிறோம். 350 ஒரு 1000 கூட தான் நடிச்சிருக்கிறோம். அதுக்கு தகுந்த வருமானம் அவனுக்கு சரியா கிட்டல.
சம்பளங்கள்லாம் ரொம்ப கம்மி தானே, பெரிய, அதனால சேஃப்டி பண்ண முடியல.
சொல்ற மாதிரிலாம் பெரிய ஏன் வாடகை வீட்டில் இருக்கான், புரியுதா? அவன் இருக்கும்போது நீங்க கேட்டிருக்கணும், ஏன்டா சம்பாதிச்சு 300 படம் நடிச்சு என்ன பண்ணீங்கன்னா நீ அவனை கேட்டிருக்கணும்.